Tube Tamil வணக்கம். ஈரானில் என்ன நடைபெறுகின்றது? சர்வதேச நிபுணத்துவ ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. ஈரானினுடைய முல்லாக்களினுடைய ஆட்சி இப்பொழுது அகத்திலும் புறத்திலும் ஆபத்தான ஒரு நிலையை சந்தித்திருக்கின்ற வேளையிலே இதுவரை காலமும் ஒன்று உள்ளிருக்கும் பிரச்சனை, இல்லை வெளியில் இருந்து வரும் பிரச்சனை என்று ஒவ்வொன்றாக சந்தித்த முல்லாக்கள் இரண்டையும் ஒன்றாக சந்திக்கின்ற நிலையில் புதிய நெருக்கடியான இதுவரை இல்லாத ஓர் இடத்தை அடைந்திருக்கின்றார்கள். ஈரானில் பல போராட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பச்சை இயக்கம் என்கின்ற போராட்டம் நடைபெற்றது, அடக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பெட்ரோல் விலை உயர்வு போராட்டம் நடைபெற்றது, அடக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பெண்கள் உரிமை போராட்டம் நடைபெற்றது, அதுவும் அடக்கப்பட்டது. இவ்வாறு ஈரானினுடைய இஸ்லாமிய குடியரசிற்கு எதிராக உள்ளே இருந்து கிளம்பிய புரட்சிகள் எல்லாம் கால காலமாக அடக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இதுவரை இல்லாத ஆர்ப்பாட்டமாக இப்பொழுது நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டம் இருக்கின்றது. வழமையான ஆர்ப்பாட்டங்கள் போல பத்தோடு ஒன்று பதினொன்று அட அத்தோடு இதுவும் ஒன்று என்று கைவிட்டுவிட முடியாத அளவிற்கு இது வித்தியாசமாக இருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் தொடர்ந்து சுட்டிக்காட்டி வருகின்றன. இந்த நிலையில் முல்லாக்கள் சந்தித்திருக்கின்ற பிரச்சனைகளினுடைய பரிமாணங்கள் என்ன என்பதை சர்வதேச ஊடகங்கள் வித்தியாசமான கோணத்தில் பார்த்திருக்கின்றன. அந்த பார்வை எப்படி இருக்கின்றது? ஈரானினுடைய போராட்டத்திற்கு அந்நிய சக்திகள் பின்னால் இருக்கின்றன என்று கூறினாலும் எல்லா காலத்திலும் அந்நிய சக்திகள் என்பதை கூறிவிட முடியாது. களத்தில் நிலைமை பாதகமாக இருக்கின்றது. உதாரணமாக டென்மார்க்கில் கடந்த நவம்பர் மாதம் பணவீக்கம் இரண்டு தசம் மூன்று வீதமாக இருந்தது. அந்த பணவீக்கமானது வருகின்ற மாத வருமானத்தின் செலவுகளுடன் ஒப்பிட்டால் ஏறத்தாழ இருபது வீதம் முதுகில் புதிதாக ஒரு மூடையை போட்டது போன்ற சுமை இருப்பதாக பலர் கூறினார்கள். ஆனால் ஈரானில் நடைபெற்றிருக்கின்றது என்ன? நாற்பது வீதமான பணவீக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. நாற்பது வீதமான பணவீக்கம் என்பது சாதாரண பொதுமக்களின் வயிற்றில் ஓங்கி அடிக்கும். வங்கிகளில் வைத்திருந்த பணம் அப்படியே பெறுமதி குறைந்து செல்லா காசாக போயிருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் சாதாரண ஈரானியர்கள் வாழ்க்கையை கொண்டு நடத்த முடியாமல் இரண்டு வேலைகளுக்கு செல்ல வேண்டியதாக மாறியது. இரண்டு வேலைகளுக்கு சென்றாலும் கூட குடும்ப வாழ்க்கையை கொண்டு நடத்துவதற்கு வருமானம் போதாமல் இருந்திருக்கின்றது. இது ஈரானிய மக்களினுடைய கடும் கோபமாகும். இந்த பிரச்சனையை தீர்த்திருக்க முடியும் முல்லாக்களினுடைய ஆட்சியினால். ஆனால் திறமை குறைவு காரணமாக அவர்களினால் இயலவில்லை என்பது ஒரு விமர்சனமாக இருக்கின்றது. திறமை குறைவு எந்தெந்த வடிவத்தில் இருந்திருக்கின்றது? முதலாவது, திறமை இருந்திருந்தால் ஈரானினுடைய கடுமையான சட்டங்களுக்கு உள்ளாக எல்லாவற்றையும் ஒடுக்குகின்ற ஈரான் ஊழலை ஒடுக்கி இருக்க வேண்டும். ஆனால் ஊழலை இஸ்லாமிய குடியரசு கட்டுப்படுத்த தவறிவிட்டது. இரண்டாவது, திறமையின்மை அங்கு ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. திறமை உள்ளவர்களை உருவாக்க முடியாமல் போயிருக்கின்றது. மூன்றாவது, சீர்திருத்தங்கள் அனைத்தும் தொடர்ந்து பார்க்கலாம் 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 என்று அயதுல்லா அலி கமேனியினுடைய ஆட்சியில் நிராகரிக்கப்பட்டதனால் சீர்திருத்தம் இல்லாத நிலையில் பொருளாதாரம் எழுச்சியடைய முடியாத ஒரு நெருக்குவாரமும் ஏற்பட்டிருக்கின்றது. மேலும் நாட்டை சிறந்த நவீனமான வழியில் கொண்டு செல்வதற்கு மௌலவிகள் அனுமதிக்கவில்லை. ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு படை பிரிவினர் அகந்தையான முறையில் நடந்து கொண்டதும், அவர்களை சுற்றியவர்கள் பெரும் பணம் உழைத்ததும், மக்களை சுண்டங்காய்களாக மதித்ததும் மக்களுக்கு கடும் சீற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அயதுல்லா அலி காமேனியும் அவருடைய கூட்டாளிகளும் நாட்டின் பிரச்சனைகளை தீர்க்கும் திறமை கொண்டவர்கள் அல்ல என்பதை மக்கள் படிப்படியாக கண்டுகொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தங்களை தவிர திறமை உள்ள ஒருவர் வரக்கூடாது என்பதில் இவர்கள் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருந்திருக்கின்றார்கள் என்பதும், இதனால் ஈரானில் ஒரு விடிவை ஏற்படுத்த முடியாத நிலை இருப்பதாகவும் மக்கள் உணர்ந்து கொள்ள இது காரணமாக அமைந்தது. அமெரிக்காவினுடைய ஸ்டான்போர்ட் பல்கலைக்கழகத்தில் இருந்து ஈரான் அமெரிக்க வரலாற்று பேராசிரியர் அப்பாஸ் மிலானி நியூஸ் ஸ்டேட்மெண்டிற்கு வழங்கியிருக்கின்ற பேட்டியில் இந்த போராட்டங்களில் இரண்டு தன்மை இருப்பதாக கூறுகின்றார்கள். இந்த போராட்டமானது இப்போதைய ஈரானினுடைய ஆட்சி சட்டபூர்வ தன்மையை இழந்துவிட்டது என்று கூறுகின்றார். இரண்டாவது, ஆட்சி மாற்றம் வேண்டும் என்கின்ற ஆவேசம் முன்னைய காலங்களை விட மிக பெரிய அளவில் ஈரானிய மக்களிடம் காணப்படுகின்றது. ஈரானினால் இஸ்ரேல் அமெரிக்காவிடமிருந்து வருகின்ற அச்சுறுத்தலையும் தவிர்க்க முடியாத நிலையில் தடைகள் பெரும் பிரச்சனையாக இருப்பதும் ஈரானிய மக்களின் கோபமாக இருக்கின்றது. மேலும் சிரிய அதிபர் பசார் அல் ஆசாட்டினுடைய வீழ்ச்சி, அதைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லாவினுடைய சரிவு, இவைகள் எல்லாம் ஈரானினுடைய ஆட்சிக்கு துணையாக இருந்த இரும்பு தூண்களை உடைத்துவிட்ட காரணத்தினால் ஏறத்தாழ ஈரான் இப்பொழுது தனிமைப்பட்டு நிற்கின்றது. அணுகுண்டு உருவாக்க திட்டத்தை கைவிட மறுக்கின்ற காரணத்தினால் சர்வதேச தடைகள் மிகப்பெரிய அளவில் ஈரானினுடைய முதுகில் சுமத்தப்பட்டு விட்டன. மோசமான பொருளாதார தடைகள் செயற்கையாக ஏற்படுத்தப்பட்டு ஈரான் வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றது மேற்கு நாடுகளினால். இதுவும் இந்த பிரச்சனைகளுக்கு அடிப்படை காரணம். எனவே ஈரானினுடைய இஸ்லாமிய குடியரசு தான் காரணம் என்பது அல்ல, ஒரு நாட்டை வறுமைக்குள் தள்ளக்கூடிய வேலைகளை மேற்கு நாடுகள் செய்திருக்கின்றன என்பதும் உண்மைதான். மேலும் அரசினுடைய பட்ஜெட்டினுடைய உயிர் நாடியாக இருப்பது ஆயில் ஏற்றுமதியாகும். அதற்கேற்பட்டிருக்கின்ற தடையும் அதனால் வருகின்ற வருமானத்தின் வீழ்ச்சியும் பொருளாதாரத்தை கொண்டு நடத்துவதற்கு பாராளுமன்றத்தினால் முடியவில்லை. இதற்கு தீர்வுதான் என்ன? எந்த வழியில் தீர்வை கொண்டு செல்லலாம் என்றால் உள்ளே இருக்கின்ற அதிகார போட்டி காரணமாகவும் அயதுல்லா அலி காமேனி வயதாகிவிட்ட காரணத்தினால் அடுத்த தலைவர் யார் என்கின்ற சிக்கலும் பலவேறு உட்பிரிவுகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதனால் எந்த ஒரு முடிவையும் காண முடியாத சூழ்நிலை உள்ளே தீயாக எரிந்து கொண்டிருக்கின்றது. இதை மூடி அமெரிக்காவை கொல்ல வேண்டும், அமெரிக்கா மரணமடையட்டும் என்ற கோஷத்தை பொத்தாம் பொதுவில் கிளப்புகின்றார்கள். இத்தகைய கோஷங்களை நம்புகின்ற காலம் மலையேறிவிட்டது. ஈரானிய மக்கள் இதை நம்புவதற்கு தயாராக இல்லை. இத்தகைய கோஷங்களை விடுத்து செயற்பாட்டு ரீதியாக களத்தில் உங்களால் என்ன செய்ய முடிந்தது என்ற கேள்வியே அவர்களுடைய கோபமாக இருக்கின்றது. தி அட்லாண்டிக்கில் ஈரானிய விவகார நிபுணர்கள் கரீம் சஜாத்பூர் மற்றும் ஜாக் கோல்ஸ்டோன் ஆகியோர் கூறுகின்ற பொழுது, எப்பொழுதுமே ஆட்சிகள் கவிழ்வது என்பது தனித்தனி தோல்விகளினால் அல்ல, சம்பவங்கள் ஒருங்கிணைகின்ற பொழுது உயிர் கொல்லும் அந்த தருணம் வருகின்றது. அத்தகைய தருணத்தில் எதிர்பாராமலே ஆட்சி சரிந்து விடுகின்றது என்கின்றார்கள். இதற்கு உதாரணம் சிரியாவாகும். எத்தனையோ தாக்குதல்கள் வந்தாலும் எல்லா பிரச்சனைகளும் ஒன்றாக வந்த பொழுது சிரிய அதிபரினால் அதை தாங்க முடியாமல் போயிருந்தது. இஸ்லாமிய குடியரசு நீண்ட காலமாக ஆட்சியில் இருந்து புரி தேய்ந்து அது விழும் விளிம்பு நிலைக்கு வந்துவிட்டதாக அவர்கள் கூறுகின்றார்கள். இப்பொழுது ஈரானினுடைய அரசு தன்னுடைய ஆட்சியை காப்பாற்றுவதற்கு ஜுனிக்கான எதையும் கையில் வைத்திருக்கவில்லை. கடுமையான ஒடுக்குமுறையும் வன்முறையும் மூலமாக தன்னுடைய அதிகார இருத்தலை வைத்திருக்கின்றது. ஆனால் இத்தகைய வன்முறைகளை செய்வோர் ஒரு கட்டத்தில் அதிகார இருத்தலுக்காக நாங்கள் எவ்வளவு வன்முறையை செய்ய போகின்றோம் என்கின்ற கேள்வி வந்து அதனுடைய முடிவு வருகின்ற பொழுது விவகாரம் திரும்பிவிடும் என்றும் கூறுகின்றார்கள். அதேவேளை இப்பொழுது ஈரான் தாக்கு பிடிப்பதற்கு இன்னொரு காரணம், ஈரானினுடைய பாதுகாப்பு அமைப்பில் இப்பொழுது நிறைய பேர் பெரும் செல்வத்தை உழைத்தபடி இருக்கின்றார்கள். இது மக்களுக்கு கிடைக்கவில்லை. இந்த செல்வமும் சுகபோக வாழ்க்கையையும் பாதுகாப்பதற்காக அவர்கள் ஈரானிய அரசை பாதுகாக்கவே முயற்சி எடுப்பார்கள். இதுவும் ஈரானிய அரசு தாக்கு பிடிப்பதற்கு முக்கிய காரணமாக இருக்கின்றது. இப்பொழுது ஈரானிய அரசினுடைய ஒரே ஒரு குறிக்கோள் தன்னுடைய ஆட்சியை காப்பாற்றுவதே அல்லாமல் இந்த பிரச்சனைகளில் இருந்து மக்களை காப்பாற்றுவது அல்ல என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். அதேவேளை இதில் வேடிக்கை என்னவென்றால், மன்னர் ஜாவை அன்று வீழ்த்துவதற்காக யாரெல்லாம் போராடினார்களோ அவர்களே இப்பொழுது இஸ்லாமிய குடியரசை வீழ்த்துவதற்காக களத்தில் நின்று போராடுவதாகவும் அந்த செய்தி கூறுகின்றது. இந்த ஆய்வு துருக்கி இஸ்தான்புல்லில் இருந்து எழுதப்பட்டிருக்கின்றது. டென்மார்க் ஜூலன் போஸ்டனில் வெளியாகி இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
கண்களுக்கு காட்சி தரும் பெண்களே, நல்ல நாள் வந்திருக்கு பொங்கலே.
பட்ட போட்டி நடக்குதுங்க ஊரிலே, காத்து வந்து அடிக்குதுங்க தேரிலே.
கண்களுக்கு காட்சி தரும் பெண்களே, நல்ல நாள் வந்திருக்கு பொங்கலே.